இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறவர்கள் எப்படி நடப்பார்கள் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆவியின் கனியோ அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, தயவு என்ற வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவுக்கு பயந்து பயந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கையை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார், ஆண்டவர் என்னை வழிநடத்தினார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஒருவேளை ஆசீர்வாதம் என்பது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், அதை யாருக்கு கொடுக்கிறார் என்றால் ஒன்றுமில்லாதவனுக்கு ஆண்டவர் பாராட்டுகிற தயவு என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அல்லது தகுதியில்லாத ஒரு நபருக்கு ஆண்டவர் ஆண்டவர் பாராட்டுகிற ஒரு தயவு என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி ஆண்டவர் நமக்கு பாராட்டின தயவின் நிமித்தமாய் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கின்ற பொழுது, என்னோடு கூட வாழுகின்றவர்களுக்கு நான் இரக்கம் காண்பிக்கிற ஒரு நபராக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் உபாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் ஏழை சகோதரனுக்கு உன் கைகளை தாராளமாய் திறந்து கொடுப்பாயாக என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை தகுதியில்லாத நம்மை ஆண்டவர் இம்மட்டுமாய் நடத்தி இருக்கிறார், இம்மட்டுமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். வெறுமையாயிருந்த நம்மை கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அந்த நிமித்தமாக நான் மற்றவர்களுக்கு தயவு பாராட்ட வேண்டும் என்பதை குறித்து, மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்ட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பதினைந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன், நான் கர்த்தருக்குள் பலமாய் காணப்படுகிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார் என்ற நிலைப்பாட்டிலே அது முற்றிலும் நம்முடைய பிரயாசங்களினால் அல்ல, தேவனுடைய தயவுனாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் யாக்கோபு சொல்லுகிறார், தகுதியில்லாத எனக்கு என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நாம் ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான ஒரு தகுதியில்லாத நம்மை ஆண்டவர் தம்முடைய மிகுந்த இரக்கத்தினாலே நம்மை ரட்சித்து மீட்டுக்கொண்டு, ஒருவேளை நமக்காக சிலுவையிலே தம்முடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்து ரத்தம் சிந்தி மீட்டு கொண்ட அந்த கிருபைக்காக, அந்த தயவுக்காக நாம் அதிகமாய் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை ஆவியின் அனுக்கிரகத்தை பெற்றிருக்கிறவர்கள், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு இருக்கிறவர்கள், ஒருவேளை அவர்கள் ஆண்டவராலே தகுதிப்படுத்தப்படுகிறார்கள், ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அந்த ஆசீர்வாதத்திலிருந்து நாம் மற்றவர்களுக்கு தயவு காண்பிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நம்மோடு கூட பயணித்து கொண்டிருக்கின்ற ஏழ்மையான ஜனங்களுக்கு நான் இரக்கம் பாராட்டுகிற ஒரு நபராக காணப்படுகிறேனா, தயவு செய்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் நாம் ஆண்டவரிடத்திலே தயவு பெற்ற ஜனம், கர்த்தரிடத்திலே தயவு பெற்ற ஜனம், சக விசுவாசிகளிடத்திலே நாம் தயவு காண்பிக்கிறவராக காண்பிக்கிறவர்களாக இரக்கம் காண்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. தயவு என்ற வார்த்தை, நான் ஆங்கில வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது கைண்ட்னஸ், சேம் லவ் கைண்ட்னஸ் என்ற வார்த்தை. எனவே சக விசுவாசிகளோடு கூட நான் என்னுடையதை பகிர்ந்து கொள்கிற அந்த இரக்க குணம், அந்த தயவு நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது மெய்யாகவே நான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறேன், அவரை கொண்டு நான் வாழுகிறேன், அவருக்காக செயல்படுகிறேன் என்பதை நான் வாழுகின்ற சமுதாயத்திலே வெளிப்படுத்துகிற ஒரு நபராக காணப்படுவோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே தயவு நிறைந்த ஒரு குணாதிசயத்தை நாம் கொண்டிருக்கிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி நீங்கள் நடந்தால் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிறீர்கள். அப்படி நீங்கள் நட நடக்கவில்லை என்றால் you have to receive the spirit of God. ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து கேட்கின்ற பொழுது ஆவியானவர் உங்களை நிரப்புகிறார். நீங்கள் கர்த்தருடையவர்களாய் காணப்படுவீர்கள். கர்த்தருடைய இரக்கம் எப்படி உங்களுக்கு காணப்பட்டதோ அப்படியே நீங்கள் இரக்கம் காண்பிக்கிறவர்களாக காணப்படுவீர்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.